வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
கல்யாணத்துக்கு பிறகு முதல் முறை தாய் வீட்டுக்கு போகும் வேதவள்ளி அவளது உள்ளம் சந்தோஷத்தாலும் பாவப்பட்ட நினைவுகளாலும் குழம்புகிறது. அவள் நினைவுகளில் தாயின் கஷ்டங்கள், தங்கைகளின் தேவைகள், அப்பாவின் மறைவு இவையெல்லாம் ஒரு மூச்சாக விழுகிறது. ஆனால் இந்த கதையின் உண்மையான முடிச்சு அவளது கணவன் கண்ணனின் மௌனமான ஆதரவு. தாயின் கடனை தீர்க்க தன் செயினை கொடுக்கும் கணவன் அவளுக்கு கணவனோ தெய்வமோ என தோன்ற வைக்கிறான். இது ஒரு புதுமண தம்பதியின் உணர்ச்சி பயணமும், ஒரு தாயின் மறைந்த தியாகமும், ஒரு மருமகனின் மௌனத்தில் மறைந்துள்ள அவனுடைய உள்ளத்தின் பாசமும் நிறைந்த கதை. வாருங்கள், இப்போது கதைக்குள் போகலாம். விடியற்காலை நேரம். கதவை யாரோ லொட் லொட் என்று தட்டும் சத்தம் கேட்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த வேதவள்ளி தூக்கம் கலைந்து எழுந்து அமர்ந்தாள். மீண்டும் கதவு தட்டும் சத்தம். அருகில் கணவனை காணாததால் கொல்லப்பக்கம் போயிருப்பான் என்று உள்ளுணர்வு உணர்த்த வேக வேகமாக எழுந்து கலைந்திருந்த கூந்தலையும் நலுங்கியிருந்த உடையையும் சரி செய்தபடி கதவை திறந்தாள். எதிரில் அள்ளி சொருகிய புடவையும் அவிழ்த்துவிட்ட ஈர கூந்தலுமாய் நின்றிருந்தாள் மாமியார் வடிவு. என்னடி அம்மா, இன்னமும் உனக்கு விடியலையா? இம்முட்டு நேரம் தூங்குற? என்னதான் புதுசா கல்யாணமானவளா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இல்லையா? போ, போய் வாசலை கூட்டி கோலத்தை போடு, நீட்டி முழங்கியபடி பேசினாள் வடிவு. இதோ ஒரு நிமிஷத்துல போட்டுடுறேன் அத்த, தலையை தாழ்த்தியபடி கூறினாள் வேதா. ம், சீக்கிரம் போய் குளிச்சுட்டு கோலத்தை போட்டுட்டு அப்புறமா ரெடியாகு. இன்னைக்கு மறு வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு போகணும் இல்லையா? வடிவு குரலை உயர்த்தியபடி கூறினாள். ஒரு நிமிடம் வேதாவின் முகத்தில் ஒளி கற்றைகள் தோன்றி மறைந்தன. தாய் வீட்டுக்கு போக போகிறோம் என்ற நினைப்பே நடுவானத்தில் பறப்பது போன்று ஓர் உணர்வை உண்டாக்கியது. அடுத்த நிமிடம் மனதில் நீரூற்று எழுந்தது. ஓட்டமும் நடையுமாக சென்று கிணற்றில் ஊறிக் கிடந்த குளிர்நீரை கயற்றுவாளியை கொண்டு மொண்டு தலைக்கு ஊத்தி கொண்டு வந்தாள். கணவன் முதன் முதலாக எடுத்து கொடுத்த பூனம் புடவையை எடுத்து கட்டி கொண்டாள். புடவை ஓரம் அடிக்காததால் நடக்கும் போது கொலுசில் சிக்கியது. இந்த புடவை ஏதுன்னு வீட்டுக்கு போனவுடனே அம்மா கண்டிப்பா கேக்கும். இது என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்ததுன்னு சொன்னா அம்மா ரொம்ப பூரித்து போகும் என்று வேதா தன் மனதுக்குள் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டாள். வேதாவின் நினைப்பெல்லாம் தாய் வீட்டையே சுற்றி சுற்றி வந்தது.
அப்பா இருக்கிற வரைக்கும் துணிமணிக்கு எந்த குறையும் இல்லை. ஒவ்வொரு தீபாவளிக்கும் முதல் நாள் இரவே பிள்ளைகளுக்கு புது துணியும் பட்டாசும் வாங்கி கொடுத்து விடுவார். சின்னதுங்க ரெண்டு பேரும் புது துணியை வாங்கி பீரோவில வச்சுட்டு தூங்கி விடுங்கள். ஆனா வேதாவுக்கு மட்டும் தூக்கமே வராது. வீட்டுல இருக்கும் குண்டு பல்பு வெளிச்சத்துல துணியின் நிறம் சரியாக தெரியவில்லைன்னு எதிர் வீட்டு சாந்தியக்கா வீட்டுக்கு எடுத்துட்டு ஓடுவாள். அவங்க வீட்டு டியூப்லைட் வெளிச்சத்துல புது துணியின் நிறத்தை பார்த்தவுடன் தான் வேதாவுக்கு திருப்தியே ஏற்படும். பெரிய புள்ள, துணி உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு, இப்பவே போய் மாத்திட்டு வேற எடுத்துட்டு வரேன் என்பார் வேதாவின் அப்பா. டிரெஸ் சூப்பரா இருக்குப்பா, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா என்று வேதா சொன்ன பிறகுதான் விடுவார். ஆனா இப்பெல்லாம் வேதா அப்படி இல்லை. அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு போறாள். தங்கச்சிங்களுக்காக தன்னுடைய தேவைகளை ஒதுக்கி வைக்க பழகிவிட்டாள். அம்மாவின் பாரத்தை குறைக்க அம்மா தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டினாள். வேதா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கோவிச்சுக்கிட்டு மட்டும் தாய் வீட்டுக்கு வந்துடாதே. எப்ப வந்தாலும் மாப்பிள்ளை கூடத்தான் நம்ம வீட்டுக்கு வரணும், புரியுதா? அடுத்து உன் மாமியாரை தாய் போல பாத்துக்கணும். அவங்க மனசு நோக நடந்தால் நீ மட்டுமல்ல நாங்களும் நல்லா இருக்க முடியாது, புரியுதா? வேதா புகுந்த வீட்டுக்கு வரும்போது அம்மா கடைசியா சொன்ன வார்த்தைகள் இது. இந்நேரத்துக்கு அம்மா எழுந்து கொல்லப்பக்கம் அடுப்புல சோறாக்கி முடிச்சிருக்கும். பெரியவ வெண்ணிலா தூங்கு மூஞ்சி இன்னமும் எழுந்திருச்சிருக்க மாட்டாள். சின்னது வேம்பு எழுந்து கோயில் பைப்ல தண்ணி எடுக்க போயிருக்கும். தினம் நாலு குடம் தண்ணீர் எடுத்துட்டு வர்றதுதான் வேம்போட வேலை. நான் இருந்தாலாவது இந்த வேலையெல்லாம் இழுத்து போட்டு கொண்டு செய்வேன். பாவம் வேம்பு மூணு தெரு நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணும். இந்த பத்து நாளா ரெண்டு பேரும் எப்படி கஷ்டப்படுதுங்களோ தெரியல. வாசல் தெளிச்சு கூட்டி முடிக்கும் போது சுரீர் என்று உரைச்சது. அட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, ரெண்டுத்துக்கும் இன்னைக்கு லீவுங்கிறதே மறந்து போச்சே. அம்மாவுக்கும் இன்னைக்கு லீவு தான். அப்பாவுக்கு பிறகு இந்த வேலையை அம்மாவுக்கு கொடுத்திருக்காங்க. பேருதான் அரசாங்க உத்தியோகம், ஆனா வீட்டுல செய்யற அதே பெருக்கிற தொடைக்கிற வேலைதான் அங்கேயும். கழிவு நீர் தொட்டியை சுத்தம் பண்ணும் போது விஷவாயு தாக்கி செத்து போயிட்டார் அப்பா. இந்த புரட்டாசி வந்தா அப்பா செத்து வருஷம் ஆறு முடிய போகுது. பஞ்சாயத்து ஆபீஸ்ல அம்மாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்திருக்காங்க. பஸ் ஏறி போகணும். பேருதான் அரசாங்க வேலை. அங்க போய் பார்த்தாதான் தெரியுது ஆபீஸை பெருக்கிறதும் தொடைக்கிறதும் ஃபைலை எடுத்துட்டு போய் ஒவ்வொருத்தர்கிட்டேயும் கையெழுத்து வாங்கிட்டு அங்க இருக்கிற எல்லோருக்கும் டீ வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுமா அம்மாவுக்கு கொஞ்ச நேரம் கூட ஓய்வே இருக்காது. இந்த லட்சணத்துல ஒரு பக்கம் அப்பா வாங்கின கடனை அடைச்சிக்கிட்டு மறுபக்கம் யார் யார்கிட்டயோ கடனை வாங்கி எனக்கும் கல்யாணத்தை பண்ணிடுச்சு அம்மா. அது மட்டும் இல்ல, எனக்கு கீழே வயசுக்கு வந்த ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்குங்க.
அதுங்களை படிக்க வச்சு கரை சேர்க்கணும். உன் பெரிய மக வேதவள்ளி பத்து படிச்சிருக்கில்ல, அத வேலைக்கு அனுப்பிட்டு நீ வீட்டுல இருக்க வேண்டியது தானே என்று ஆபீசர் கேட்டபோது, என் கஷ்டம் என்னோட போகட்டும் சார், அதுங்க இங்க வந்து கஷ்டப்பட வேணான்னு அம்மா சொல்லிச்சாம். பாவம் அம்மா, தனக்குன்னு ஒரு நல்ல புடவை கூட எடுத்துக்கிட்டது இல்லை. பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பிள்ளைங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கு. என்னதான் தாலி கட்டிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வந்தாலும் என் நினப்பெல்லாம் தாய் வீட்டுல தான் இருக்கு. ஆரம்பத்துல அப்படிதாண்டி இருக்கும், கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியாயிடும் எதிர் வீட்டு சாந்தி அக்கா சொல்லுச்சு. ஆனா என்னால அப்படி நிம்மதியா இருக்க முடியல. புது துணிமணி போடும் போதும் கரிசோறு சாப்பிடும் போதும் தங்கச்சிங்களோட நினப்பு வந்துடுது. அதுங்க நினப்பு வரும்போதெல்லாம் சோறு தொண்டையிலே சிக்கிக்குது. அவங்க அங்க தண்ணி சோறு சாப்பிடும் போது என்னால மட்டும் விதவிதமா கரிசோறு சாப்பிட முடியுமா? பெரியதாய் வறுமை இல்லை என்றாலும் வகை வகையாய் சாப்பிட வக்கத்து கிடக்குதுங்கள். கண்டிப்பா இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்பாதான் இருக்கும். வேதா மறுவீடு வரும்போதுதான் மேஸ்திரி சம்சாரத்தை கூப்பிட்டு டவுன் மாடல்ல நல்லா ருசியா ஆட்டுக்கறி குழம்பு வைக்க சொல்லணும்னு அம்மா அன்று சொன்னது நினைவுக்கு வர வேதாவுக்கு நாவுல நீர் சுரந்தது. வேதவள்ளி, கோலம் போட்டு முடிச்சிட்டியா? அப்படியே கொல்லப்புறமாக போய் ரெண்டு கொத்து கருவேப்பிலை பறிச்சிட்டு வா. மாமியாரின் குரல் தெருகோடி வரை கேட்க வாசலில் புள்ளி வைத்தாலே தவிர கோலம் போட்டு முடிக்கவில்லை என்பதை அப்போதுதான் உணர்ந்தாள். அச்சச்சோ என பதறியபடி சிக்கு கோலத்துக்கு வச்ச புள்ளியில பூ கோலத்தை போட்டு முடிச்சிட்டு கருவேப்பிலை பறிக்க ஓடினாள். ஏய் பாத்து பாத்து, ஏன் இந்த ஓட்டம் ஓடுறே? எதிர்பட்ட கணவன் கண்ணனுக்கு பதில் கூட சொல்ல தோன்றாமல் வெட்கத்துடன் கொல்லப்புறத்தை நோக்கி ஓடினாள். வந்த இத்தனை நாடுல இவ்வளவு சுறுசுறுப்பா இவளை நீ பார்த்திருக்கிறியா கண்ணா? தலைகால் புரியாம ஓடுறா பாரு. எல்லாம் தாய் வீட்டுக்கு போக போகிற குஷிதான். இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி வைக்கணும், இல்லே நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிடுவாளுங்க. நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ, புரியுதா? வடிவு தடித்த தன் குரலை மேலும் கடுமையாக்கி மகனிடம் எச்சரித்தாள். அம்மா, காலங்காத்தால ஏன் கூச்சல் போடுறீங்க? அவதான் சின்ன புள்ள, ஏதோ தாய் வீட்டுக்கு போக போற சந்தோஷத்துல ஓடுறான்னா நீங்க அத ஒரு தவறா நினைத்து பேசுறீங்களே. உம், நான் வாய திறந்தா உனக்கு பிடிக்காதே. உம், இப்போ உனக்கு புரியாது. என்னைக்காவது ஒரு நாள் நான் சொல்றது உனக்கு புரியும். முகத்தை வலது பக்க தோள்பட்டையில் இடித்தபடி சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள் வடிவு. ஒரு பெரு மூச்சோடு அங்கிருந்து நகர்ந்தான் கண்ணன். வடிவுக்கு கண்ணன் ஒரே பிள்ளை. கண்ணனுக்கு மூணு வயசு இருக்கும் போதே வடிவோட புருஷன் அவ கூட சண்டை போட்டு ஓடி போனவர்தான். வருஷம் இருபத்தி ஐந்து ஆவுது.
மனுஷன் இருக்காரா செத்தாரான்னு எந்த விவரமும் தெரியவில்லை. வடிவு நாலு வீட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சு மகனை பனிரெண்டாவது வரைக்கும் படிக்க வச்சு சொந்தமா காய்கறி கடையும் வச்சு கொடுத்திருக்காள். வடிவு குணத்துல நல்லவள்தான். ஆனா பையன் எங்கே பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தன்னை அம்போன்னு விட்டுட்டு போயிடுவானோ என்ற பயத்தில் மாமியார் கெத்தை காட்டுறாள், அவ்வளவுதான். சற்று நேரத்தில் கணவனோடு தாய் வீட்டுக்கு கிளம்பினாள் வேதா. போகிற வழியில் ஒரு பழக்கடை அருகே வண்டியை நிறுத்திய கண்ணன் சக்கர பூந்தியும் ஆரஞ்சு பழமும் வாங்கினான். எதிரில் இருந்த துணிக்கடையை ஏறிட்டவளுக்கு பொம்மைக்கு போட்டிருந்த நீல கவுன் கண்ணில் பட்டது. இந்த டிரெஸ்ஸை வெண்ணிலாவுக்கு போட்டா அவ நிறத்துக்கு எடுப்பா இருக்கும். அதோ அங்க தொங்குதே அந்த மிடி டாப் வேம்புவுக்கு பொருத்தமா இருக்கும். உம் என பெரும் மூச்சோடு பார்வையை திருப்பிக் கொண்டாள். பழக்கடையில் ஸ்ட்ராபெரி பழத்தை பார்த்ததும் தங்கச்சி வேம்பு ஞாபகம் வந்துடுச்சு. அக்கா ஸ்ட்ராபெரி பழம் வேணும்னு அம்மா கிட்ட கேட்டா அதெல்லாம் பணக்காரங்க சாப்பிடுறது, அந்த காசுக்கு மூணு கிலோ அரிசி வாங்கலான்னு சொல்லுது. நீ கடைக்கு போனீனா எனக்கு வாங்கிட்டு வந்து தரியா? வேதா, வேற ஏதாவது வேணுமா? பழக்கவரோடு வந்த கண்ணன் கேட்டான். தொண்டை வரை வந்த வார்த்தையை மென்று விழுங்கினாள். உன் புருஷன் செலவாளி, பார்க்கிற பொருளை எல்லாம் வாங்கணும்னு நினைப்பான். நீதான் அவனை கண்ட்ரோல் பண்ணி கூட்டிட்டு வரணும். கிளம்பும் போது மாமியார் சொன்ன வார்த்தை நெற்றிக்கோடாய் நினைவில் மின்னியது. வேணாங்க, இதுவே போதும், போகலாம். புது மனைவி கேட்டால் நீல கவுனும் ஸ்ட்ராபெரியும் வாங்கித் தரத்தான் செய்வான். ஆனா இவளுக்குத்தான் கேட்க தயக்கமா இருந்துச்சு. தாய் வீட்டுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு இல்லையா? சரி, நம்ம கிட்ட பணம் இருக்கும் போது பார்த்துக்கலாம் என்று விட்டுவிட்டாள். தெருவுக்குள் நுழையும் போதே எதிர் வீட்டில் பந்தல் போட்டிருந்தது கண்ணில் பட்டது. நமக்கு தெரியாம சாந்தியக்கா வீட்டுல என்ன விசேஷம்?
டிவிஎஸ் பிப்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு இருவரும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள்.
அம்மா, அக்கா வந்துடுச்சுமா. பெரியவ வெங்காயம் உரிப்பதை விட்டுவிட்டு கத்திக்கொண்டே உள்ளே ஓடினாள் சின்னவள். வாமா, வாங்க தம்பி என்று அம்மா புடவை தலைப்பை போர்த்தியபடி மருமகனை வீட்டிற்குள் அழைத்தாள். நல்லா இருக்கீங்களா அத்த? கண்ணன் மாமியாரிடம் நலம் விசாரித்தான். நல்லா இருக்கோம் தம்பி. அம்மா நல்லா இருக்காங்களா? வெண்ணிலா அந்த சேரை எடுத்துட்டு வந்து இப்படி போடு, மாமா உட்காரும் இல்ல என்றவள் உள்ளே சென்று குடிப்பதற்கு மோர் எடுத்துட்டு வந்து இருவருக்கும் கொடுத்தாள். இருக்கட்டும் அத்த, நான் பாயில உட்கார்ந்துக்கிறேன். ஐயோ பாயில கொஞ்சம் இருங்க தம்பி, பீரோ மேல ஜமுக்காலம் இருக்கு, எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே ஓடினாள். சரி அத்தை, சிரித்து கொண்டே சொன்னான். அங்கிருந்த அந்த பழைய டிவியை ஆன் பண்ணி ஒவ்வொரு சேனலாய் மாத்தி கொண்டிருந்தான் கண்ணன். அதற்குள் ஜமுக்காலத்தை எடுத்து வந்து விரித்து அதில் மருமகனை அமர சொன்னாள். அந்த கேப்பில் சமையல் அறைக்குள் நுழைந்தாள் வேதா.
அஞ்சரை பெட்டி காலியாக இருந்ததைக் கண்டு, அம்மா இந்த மாசம் மளிகை சாமான் வாங்கலையா என வேதா தாயிடம் கேட்டாள். இல்ல வேதா, உன் கல்யாணத்துக்கு வாங்கின பொருட்களே கொஞ்சம் மிஞ்சி கிடக்கு, அதான் வாங்கல, தடுமாற்றத்துடன் பதில் சொன்னாள் வேதாவின் அம்மா. இல்லக்கா, அம்மா பொய் சொல்லுது. கடைக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை கொடுத்துட்டு அப்புறமா சாமான் வாங்கிக்கன்னு அண்ணாச்சி கட்டன் ரைட்டா சொல்லிட்டார். அதனால இருக்கிறதை வச்சு இந்த மாசத்தை ஓட்டிடலான்னு ஒன்னும் வாங்கல. வேம்பு சொன்ன போது, ஏய் ஓட்டவாயி, கொஞ்சம் அமைதியா இரு, தங்கையை அடக்கினாள் வெண்ணிலா. கலங்கிய கண்ணீரை மறைத்தபடி ஜன்னல் பக்கம் திரும்பிய வேதாவுக்கு மீண்டும் அந்த பந்தல் கண்ணில் பட்டது. அம்மா, சாந்தி அக்கா வீட்டுல பந்தல் போட்டிருக்கே, என்ன விசேஷம்? சாந்தி பொண்ணு தேவி பெரியவளாயிட்டா, வர்ற புதன்கிழமை விசேஷம் வச்சிருக்காங்க, உனக்கு கூட போன் பண்ணி சொல்லணும்னு சொன்னாங்க. என்னம்மா சொல்ற, தேவியா பெரியவளாயிட்டா? வேதா அதிர்ச்சியோடு கேட்டாள். நல்ல விஷயம்தானே வேதா, தேவி ஆறாவது தான் படிக்கிறா, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்னு தான் நினைச்சோம். இவ்வளவு சீக்கிரம் வருவான்னு யாரும் நினைச்சு பார்க்கலதான். நம்ம கையில என்ன இருக்கு, அதது நடக்க வேண்டிய நேரத்துல தானே நடக்கும். அம்மா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? கல்யாணத்துக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவருக்கு செயின் வாங்க காசு இல்லாம கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்னோமே, அப்போ சாந்தி அக்கா தேவியோட செயினை தானே கலற்றி கொடுத்துச்சு. அவ வயசுக்கு வரும்போது திருப்பி கொடுத்தா போதுன்னு தானே சொன்னுச்சு. இப்ப தேவியோட விசேஷத்துக்கு கொடுக்கணும் இல்லையா? என்ன பண்றதுமா? பேசாம அவர்கிட்ட இருக்கிற செயினை கேட்டு வாங்கி தரேன்மா, சாந்தி அக்கா கிட்ட கொடுத்துடுமா. உஷ், மெதுவா பேசு வேதா, உன் வீட்டுக்காரர் காதுல கீதுல விழப்போவது. போட்ட நகையை கழற்றி கொடுங்கன்னு கேட்டா நல்லாவா இருக்கும்? வக்கத்த குடும்பம்னு நம்மள தப்பா நினைக்க மாட்டார். இந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். நான் வேலை பாக்குற இடத்துல அஞ்சு வட்டிக்கு ஒருத்தர் கிட்ட கேட்டிருக்கேன். ஐம்பதாயிரம் பணம் வாங்கி சாந்தி கிட்ட கொடுத்துட்டா அவ செயின் வாங்கிப்பா, சமாதானப்படுத்தினாள் அம்மா. அம்மா, என்னம்மா இது, இன்னும் எவ்வளவுதான் கடன் வாங்குவே, திருப்பி கொடுக்க வேணாமா? கண் கலங்கியபடி கேட்டாள் வேதா. வேதவள்ளி, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ கண் கலங்க கூடாது. போ, மாப்பிள்ளை தனியா இருக்கார், போய் பேசிக்கிட்டு இரு என்று மகளை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துவிட்டு கலங்கிய கண்ணீரை முந்தானையில் துடைத்து கொண்டாள். மதியம் வடை பாயாசம் கறிக்குழம்போடு வாழை இலையில் சாப்பாடு பரிமாறப்பட்டு குடும்பமாக உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். அம்மா படும் கஷ்டத்தை நினைச்சு இந்த முறையும் வேதவள்ளிக்கு சாப்பாடு இறங்க மறுத்தது. அது மட்டுமல்லாமல் செயினை பற்றின நினைப்பு பாம்பாய் நெளிந்து கொண்டிருந்தது. மாலை புகுந்த வீட்டிற்கு கிளம்பும் போது சாந்தி வீட்டுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு போ என்றாள் அம்மா. அருகில் நின்றிருந்த கண்ணன், வேதா இந்தா, அப்படியே இந்த செயினை சாந்தி அக்கா கிட்ட கொடுத்துட்டு வா, என்று தன்னுடைய கழுத்தில் இருந்த செயினை கழற்றி கொடுத்தான் கண்ணன். அதிர்ச்சியோடு தாயும் மகளும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள, என்ன அப்படி பார்க்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் பேசியது அரைக்குறையா காதுல விழுந்தது. ஆம்பளை துணையில்லாமல் ஒரு பொம்பளை குடும்பம் ஓட்டுறது அவ்வளவு லேசுப்பட்ட காரியமில்லை. அதுவும் தனி மனுஷியா நின்னு கல்யாணத்தை நடத்துறது என்பது சாதாரண விஷயமில்லை. எங்க அம்மா பட்ட கஷ்டத்தை கண்ணால பார்த்தவனாச்சே, எனக்கு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு அத்தையோட கடனை நம்மனால அடைக்க முடியாட்டியும் அவங்க மேலும் மேலும் கடனை வாங்கி பெரிய கடன்காரங்களாக கூடாது. அதுக்கு நாமளும் ஒரு காரணமா இருக்க கூடாது இல்லையா என்ற கணவனை கண் நிறைய காதலோடு பார்த்தாள் வேதவல்லி. தம்பி, அது வந்து என தயங்கினாள் வேதாவின் அன்னை. அத்தை, தம்பின்னு வாய் நிறையா சொல்றீங்க, உங்க தம்பி சொன்னா கேட்கணும், கேப்பீங்க தானே என்றவன் மனைவியின் புறம் திரும்பி, வேதா, இந்த செயினை பிடி என அவளின் கையில் திணித்தான். வேதவல்லியின் கண்களுக்கு அவள் கணவன் தெய்வமாக தெரிந்தான். இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது உண்மையான காதல் வெறும் காதல் மட்டுமல்ல, அது புரிதல், தியாகம் மற்றும் ஒருவரை ஒருவர் உயர்த்தி பிடிப்பது. கண்ணன் கண்ணை மூடிக்கொண்டு இது என் பிரச்சனை அல்லன்னு நினைத்திருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அவன் கருணையை தேர்ந்தெடுத்தான். குடும்ப பிரச்சனைகள் பல தம்பதிகளை பிரிக்கும் உலகில் இங்கே ஒரு மனிதன் தன் மனைவியின் போராட்டங்களை தன்னுடையதாக்கிக் கொண்டான்.
இந்த கதையை ரசித்திருந்தீர்களா? அடுத்த வாரம் இன்னொரு உலகத்தில் சந்திப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது செய்யுங்கள். இது கதையோடு என் உலகம். உங்கள் குரல் தோழி கதைகளோடு.